அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் நல்ல நேரம் வந்து இன்றைக்கி பார்க்கலாங்க. அதாவது பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். காலையில் சூரிய உதயம் ஆறு மணி இருபது நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை ஒரு மணி பதினான்கு நிமிஷம் வரைக்கும் தசமி திதி. பிறகு இரவு பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி திதி. அதற்கு பிறகு துவாதசி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி அறுபது ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை ரேவதி நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு மணி இருபது நிமிஷத்துக்கு பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் வரியான் நாம யோகம். அதற்கு பிறகு பரிகம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கரசே கரணம். அதற்கு பிறகு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் வனிசை. அதற்கு பிறகு இரவு பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் பூர நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் நாலு நாற்பத்தஞ்சு மணி நாலு நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. மாலையில் ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை புதன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சந்திரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சனி ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை குரு ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை செவ்வாய் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை புதன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சந்திரன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சனி ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதிய காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். கொஞ்சம் பால் குடிச்சிட்டு பால் எடுத்து வச்சு நீங்கள் கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு வடக்கு திசையை நோக்கி நீங்கள் தடை போகிற காரியங்கள் வெற்றி பெறும், தடை இல்லாமல் நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம பிரச்சனைகள் இல்லாமல் வீண் பிரச்சனைகள் இருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி. ஏகாதசி திதினால வழிபாடு வந்து நமக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுறதுக்கு நல்ல நல்ல ஒரு நாளாக வந்து இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து திருமண கா காரியங்களுக்காக சுப ச சுப நிகழ்ச்சிகளுக்கு உரிய மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு, அந்த மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்ய, அதே போல் ஆபரணங்கள் வந்து சரி செய்கிறதுக்கு, அதாவது பழுது பார்க்குறதுக்கு, வாகனங்களை வந்து வாங்குறதுக்கு, அதே மாதிரி வாகனங்களை வந்து நம்ம ரிப்பேர் செய்ய செய்யறது கொடுக்கறதுக்கு, கால்நடைகள் வாங்குறதுக்கு, பூஜை விரதம் மேற்கொள்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ராசி பலன் இது வந்து பஞ்சாங்கம் வந்து பார்த்துட்டோங்க. இந்த இது வந்து உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.